இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே இப்போ ஒருத்தர் எடுத்துகிட்டு வர்றார். ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பையனுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்குமா, அரசியலில் போக முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சூரியனை வச்சு பார்க்கணும். அப்புறம் அண்ணன் தம்பி சண்டை பிரச்சனை இல்லை கிரவுண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம செவ்வாயை வச்சு பார்க்கறது உண்டு. இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு ஒரு கிரகமும் அதிபதி. ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பொதுவான விஷயங்கள், ஒரு ஒரு கிரகமும் ஒன்று ஒன்றுத்துக்கு. இப்போ படிப்பு மேற்கொண்டு படிக்கலாமான்னா புதனை பார்க்கலாம் அப்படின்னா
இல்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி. மாந்திரிகத்துக்கு அந்த அதிபதி அப்படின்னு சொல்றீங்கல்ல, இப்ப எல்லாருமே வந்து இந்த மாந்திரிகம் எல்லாம் பண்றாங்களே, அதை அதை சொல்ல வரீங்களா சார்?
கரெக்ட். அதாவது மாந்திரீகத்துக்குன்னு ப்ளஸ் மைனஸ் இருந்தால் தான் உலகம் இயங்கும் இல்லையா?
ஓ, கன்ஃபார்ம்.
எது இருந்தாலும் ஒரு மைனஸ் இருட்டு இருக்கா வெளிச்சம் இருக்கணும், வெளிச்சம் இருக்கா இருட்டு இருக்கணும். கடவுள் இருக்காரா ஏ ஆமான்னு சொன்னதுக்கு நெகட்டிவ் இருந்தால் தான் கடவுள் இருக்கும். நெகட்டிவ் இருக்கா ஆமா சொல்றவங்களுக்கு ப்ளஸ் இருந்தால் தான் இயங்க முடியும். அப்படி இந்த மாந்தியும் இருந்தால் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பணம், வெறும் நகை, வெறும் பணம், வெறும், அதாவது நீங்கள் திருமண இடம்லாம் உங்களுக்கு சொத்து அப்படின்னு தான் உங்களுக்கு நிச்சயமாக போர் அடிச்சிடும்.
இது நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஒரு சில ஜாதகத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யவே முடியாதுன்னுவாங்க. அது இந்த மாந்தியால தானா?
நிச்சயமாக அவங்க அவங்க ஜா இல்லை அது பண்ண முடியாது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா எடுத்த உடனே எல்லாரும் எல்லாராலையும் அட்டாக் பண்ண முடியாது. நீங்கள் கேட்குற ஸ்பெசிஃபிக் கேள்வி வந்து மாந்திரிகத்தினால மாந்தியினாலே மாந்திரிகத்தை பண்ண முடியுமா அப்படின்றது தான் கேள்வியை தவிர எல்லாரும் எல்லாரையும் போய் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியில நான் இப்போ எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னா ரொம்பவே ஒரு முக்கியமான பர்சனை பார்க்க தான் வந்திருக்கேன். பார்க்கும் போது உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி இவரோட பதிவு ரெண்டு போட்டிருப்போம். ஜோதிடம்னா என்ன, அது எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள், ரெண்டு பதிவுகள் போட்டிருப்போம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நான் அதிர்ஷ்ட ஜோதிடர் சீதாராமன் சாரை பார்க்க தான் வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓகே,
உங்களோட முன்னைய பதிவு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கேன் சார். இந்த கேரளால நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது கேரளா ஆளுங்க மூலமா நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாந்தி மாந்தி அப்படின்வாங்க. அந்த வார்த்தை கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பா வரும், என்னடா மாந்தி அப்படின்றாங்களே, வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ அங்கங்க நம்ம ஊர்லயும் வந்து மாந்தி அப்படின்ற பேர் அடிப்படுது. ஆக்சுவலா அந்த மாந்தி அப்படின்னா என்ன, இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
நல்லா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. மாந்தி அப்படின்னா அதிலே பதில் இருக்கு. மாந்திரிகத்தை ஏற்படுத்துபவர் மாந்தி.
ஓ,
இப்போ கிருஷ்ணமூர்த்தி வந்து கிச்சா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, லக்ஷ்மியை பிச்சுன்னு சொல்கிறோம், லக்ஷ்மியை லட்சு அப்படின்றோம், எல்லாமே சுருக்கிட்டோம்.
பிச்சுமணியை பிச்சு அப்படின்ற.
மாந்தின்ற ஒரு அது மாந்தின்ற ஒரு பெரிய பேர் இருந்திருக்கு. அது ஆக்சுவலாக அந்த காலத்தில் மருவி மாந்தின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஆயிடுச்சு, ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம்
மாந்திரிகத்துக்கு அதிபதி மாந்தி, இதுதான் விஷயம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே இப்போ ஒருத்தர் எடுத்துகிட்டு வர்றார். ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பையனுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்குமா, அரசியலில் போக முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சூரியனை வச்சு பார்க்குறோம்.
ம்
அப்புறம் அண்ணன் தம்பி சண்டை பிரச்சனை, இல்லை கிரவுண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம செவ்வாயை வச்சு பார்க்குறது உண்டு. இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு ஒரு கிரகமும் அதிபதி. ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பொதுவான விஷயங்கள், ஒரு ஒரு கிரகமும் ஒன்று ஒன்றுத்துக்கு. இப்போ படிப்பு மேற்கொண்டு படிக்கலாமான்னா புதனை பார்க்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாமான்னா புதனை பார்க்கலாம். ஸோ காதல் கல்யாணம், இல்லை கல்யாணம், வீடு கட்டுறது இப்படின்னா சுக்கிரனை பார்க்கலாம். ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு கிரகமும் இல்லைன்னா ஒரு வேலை நடக்காது.
ம்
இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த ஆள் இல்லைன்னா வேலை நடக்காது, நாளைக்கு வாப்பா அவர் லீவு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த மாந்தின்றவர் யாருன்னா மாந்திரிகத்துக்கு அதிபதி. மறுபடியும் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அடுத்தது மாந்தி எதுக்கு இருக்கணும், ஏன் சார் இதெல்லாம் இருக்கே அப்படின்னா,
இல்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி. மாந்திரிகத்துக்கு அந்த அதிபதி அப்படின்னு சொல்றீங்கல்ல, இப்ப எல்லாருமே வந்து இந்த மாந்திரிகம் எல்லாம் பண்றாங்களே, அதை அதை சொல்ல வரீங்களா சார்?
கரெக்டு. அதாவது மாந்திரீகத்துக்குன்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன்.
ஓ,
இப்போது ப்ளஸ் மைனஸ் இருந்தால் தான் உலகம் இயங்கும் இல்லையா?
கன்ஃபார்ம்.
எது இருந்தாலும் ஒரு மைனஸ் இருட்டு இருக்கா வெளிச்சம் இருக்கணும், வெளிச்சம் இருக்கா இருட்டு இருக்கணும். கடவுள் இருக்காரா ஏ ஆமான்னு சொன்னதுக்கு நெகட்டிவ் இருந்தால் தான் கடவுள் இருக்க முடியும். நெகட்டிவ் இருக்கா ஆமாம் சொல்கிறவங்களுக்கு ப்ளஸ் இருந்தால் தான் இயங்க முடியும். அப்படி இந்த மாந்தியும் இருந்தால் மட்டும்தான். இப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பணம், வெறும் நகை, வெறும் பணம், வெறும், அதாவது நீங்கள் திருமண இடம்லாம் உங்களுக்கு சொத்து அப்படின்னு தான் உங்களுக்கு நிச்சயமாக போர் அடிச்சிடும்.
நிச்சயமா மக்களே, இதை யாரும் போர் அடிக்குதுன்னு சொல்லவே மாட்டீங்க.
நிச்சயமாக போர் அடிக்கும். எது நான் பேசுறதையா?
இல்ல, பணமோ இல்ல நகையோ நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பா போர் அடிக்காது.
அளவுக்கு அதிகமாக இருந்தால் இல்லை, அதிக அளவுக்கு அதிகமாக இருந்தால் நிம்மதி இருக்காது, நிச்சயமாக போர் அடிக்கும்.
ஓ, நிம்மதி இருக்காது,
அதாவது நமக்கு அடுத்தது என்ன, ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு ப்ரெஷர் இல்லாமல் வாழ்ந்து பாருங்க.
போர் அடிக்கும்.
அதை தான் இப்போ சொன்னேன். நிறைய இருந்தாலும் ஒரு கஷ்டம். அப்போது அந்த இடத்துல நீ உனக்கு என்ன பண்ணணும்னு ஒரு செக் வைக்கிறவர் தான் மாந்தி.
ஓ,
அப்போது அவராக நேராக வந்து பண்ண மாட்டார். அது யார் மூலியமாக பண்ணுவார்? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மூலியமாக பண்ணுவார்.
ஆ, புரியுது சார்.
கரெக்டா? இப்போது அந்த சுற்றி இருக்கிறவங்க என்ன எப்படி பண்ணுவாங்க சார் அப்படின்னு கேட்டால் அடுத்த கேள்வி, இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா வைத்தறிச்சல். ஐயோ நீ நல்லா இருக்கியே, கல் அடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது, பொறாமை, திருஷ்டி, வைத்தறிச்சல்.
பொறாம, கண்ணாடி படக்கூடாது. கரெக்ட்.
இதுக்கு இதோட அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா ஒருத்தருக்கு மாந்திரிகத்தை பண்ணுறது, உன்னை இருக்கிற இடத்துலேருந்தே காலி பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்கிறது, அது அதுதான் மாந்தி.
ஆமா சார், கேள்விப்பட்டிருக்கேன். ஆ,
இந்த மாந்தி செய்யக்கூடிய வேலை என்னன்னு கேட்டிங்கனாக்கா அப்போ என்ன ஆகுறது, நல்லா அதாவது ஒரு ப்ளஸ்ன்றது நிறைய கொடுக்குறது, ஒரு மைனஸ்ன்றது இருக்கிறதெல்லாம் பிடிக்கிறது.
புடிங்கிறது.
அப்போ இது ரெண்டும் இருந்தால் தான் வாழ்க்கையில். அடுத்தது இப்போ இவர் என்ன பண்ணுவார், சார் எனக்கு வந்து எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது, பிரச்சனை இருக்குது, எனக்கு யாரோ ஏதோ செய்கிறா போல இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. அடுத்தது என்ன பண்ணுவார்னா ஒரு ப்ளஸ்ஸை தேடி வருவார், நான் என்ன பண்ணலாம், பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ இப்படியே உலகம் இயங்குறதுனால தான் ஒரு ஒரு விஷயமும் நடக்கிறது.
ஓகே, என்னோட முதல் கேள்வி, வரிசையா நிறைய கேள்வி வச்சிருக்கேன். இப்போ என்னோட முதல் கேள்வி, இந்த மாந்தி என்பது ஜாதகத்தில் இருக்கிறது நல்லதா கெட்டதா?
இருக்கணும், நல்லதா கெட்டதான்றதை விட இருக்கணும்.
ம்,
இருந்தால் தான் முதல்ல சொன்ன மாதிரி உலகம் இயங்குறதுக்கு எல்லாமே இருக்கணும். அவர் எங்கே இருந்தால் நல்லதுன்றது தான் விஷயம், எங்கே இருந்தால் பிரச்சனைன்றது தான் விஷயம்.
சூப்பர்.
இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக வந்து ஒரு பலன் இல்லை.
ம்
நான் முதலே சொன்ன மாதிரி தான், ஒருத்தர் ஒரு ஐம்பது வருஷமாக கஷ்டப்படுறாருன்னா ஐம்பத்தோராவது வருஷம் உனக்கு எல்லாம் வந்துடும் சொன்னாக்கா அவர் வெறுத்து போய் சரி போப்பா எல்லாரும் சொன்னது தான் நான் பாட்டு இருந்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு வெறுத்து போயிடுவார். வாழ்க்கையை வெறுத்துரும். அவருக்கு வந்து ஒன்றுமே தேவையில்லை, அவசியம் இல்லை. அப்போது வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுன்றது, வாழ்க்கை நான் என்னன்றது அவருக்கு தெரியாமல் போயிடும். அப்போ இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும். அப்போ அந்த மாந்தி ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் நல்லதுன்றதை விட இருக்கலாமா இருக்கக்கூடாதான்றது கிடையவே கிடையாது. அது இருக்க தான் செய்யும்.
ஓகே, இப்போ ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இருக்கணும்னு சொல்லுங்க சார்.
அதாவது எந்த ஜாதகம் எடுத்தாலும் பதினோராவது இடத்தில் மாந்தி இருந்தால் அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம்.
ஓ
இப்போ எந்த லக்னமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ மேஷ லக்னமாக இருந்தால் எடுத்துட்டால் பதினோராவது இடம் கும்பம். அந்த கும்பத்தில் மாந்தி இருந்தால் ரொம்ப விசேஷம். அது எந்த இடமா இருந்தாலும் சரி. என்ன ஒன்றுன்னா அவர் சனியனுடைய வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார். இருந்தாலும் அந்த மாந்தி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவார், அந்த பதினொன்றில் இருந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டாக்கா அவங்களுக்கு வந்து மாந்திரிக தோஷமே ஏற்படாது.
ஓ
ஒரு ஒருத்தரை கூட்டு வந்து மந்திரவாதியே கூட்டு வந்து எதிர்க்க உட்கார வச்சு அப்பா இவருங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த அந்த மாந்திரிக தோஷம்ன்றது அவங்க மந்திரவாதியை பார்த்து பயந்துருவார். இல்லை இல்லை இவங்களுக்கு பண்ண முடியாது.
இது நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஒரு சில ஜாதகத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யவே முடியாதுன்னுவாங்க. அது இந்த மாந்தியால தானா?
நிச்சயமாக அவங்க அவங்க ஜா நீங்கள் மந்திரவாதம் மந்திரம் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே மனசுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணுவாங்க. இது தொழிலெல்லாம் பண்ண மாட்டாங்க. வேறு வழி இல்லாமல் ஒரு சில இதெல்லாம் பண்ணுறாங்க பிழைக்குன்றதுக்காக பண்ணுறாங்களே தவிர அவங்களும் நிறைய பரிகாரம் பண்ணிப்பாங்க.
பிழைப்பு.
அவங்களும் வந்து வேணும்ட்டே பண்ணுறது இல்லை யாரும், வேறு வழி இல்லை. அப்படி பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாப்பா முதல்ல. அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு டைம் நல்லா இருக்கா, டைம் சரியில்லையா, நேரம் நல்லா இல்லாத போது அவங்கள அட்டாக் பண்ணிடலாம்.
ம்
இப்போ சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஒருத்தன் தனியாக வரானா பாரு, பார்த்துக்கிட்டே இரு, இல்லை கூட்டமாக வரானா பாரு சொல்கிறது இல்லையா. நாலு பேர் கூட வந்தால் இல்லை இப்போ அவன் மேலே கை வைக்க வேணாம், பிரச்சனை வந்துடும், தனியாக வரும்போது போட்டுடலாம் இல்லையா, அவனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ ஜாதகத்திலையும் நேரம் நல்லா இருந்தால் நிச்சயமாக யாராலையும் மாந்தி மாந்திரிக தோஷம் ஏற்படுத்த முடியாது.
கும்மின்லாம்.
நல்லா இல்லாத போது மட்டும்தான். அதுலேயும் பதினொன்றில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாந்திரிக தோஷம் குறைஞ்சது மினிமம் அவங்களுக்கு வந்து அட்டாக் பண்ணாது. அவங்கள நீங்கள் கேட்கலாம் அடுத்த கேள்வி, இல்லை சார் மாந்திரிக பதினொன்றில் இருக்கார், மாந்திரி மாந்தி பதினொன்றில் இருந்தும் அவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா மற்ற கிரகத்தினுடைய கர்மா ஏழரை சனியாக இருக்கும், அஷ்டம சனியாக இருக்கும். ஆனால் மாந்திரிக தோஷத்தினால கஷ்டம் வராது.
ம்
ஒருத்தரோட வைத்தறிச்சலோ ஒருத்தரோட பொறாமையோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற கதை தான். அவங்களா அவங்கள கெடுத்துப்பாங்க.
ஒரு சின்ன சந்தேகம். இப்போ ஒரு நபர், ஒரு ஆண் பெண் இருக்காங்க, கணவன் மனைவி. மனைவிக்கு வந்து மாந்தி பவர்ஃபுல்லா இருக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து எந்த விதமான இதுவும் அட்டாக்கும் தாங்காது. இன்கேஸ் அவங்க கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அந்த கணவருக்கு வந்து மாந்தி இது அட்டாக் ஆகும்னா அப்ப அவங்கள வச்சு இவங்களை காலி பண்ணலாம்ல?
இல்லை அது பண்ண முடியாது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா எடுத்த உடனே எல்லாரும் எல்லாராலையும் அட்டாக் பண்ண முடியாது. நீங்கள் கேட்குற ஸ்பெசிஃபிக் கேள்வி வந்து மாந்திரிகத்தினால மாந்தியினால மாந்திரிகத்தை பண்ண முடியுமா அப்படின்றது தான் கேள்வியை தவிர எல்லாரும் எல்லாரையும் போய் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
அது அவங்கவுங்க வேலையும் இல்லை. ரொம்ப ரேர் கேஸ் தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா இவங்க எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க, அவங்களால இதாச்சு, இவங்களால இதாச்சு. இவங்களுக்கு என்ன ஆகலாம்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பொறாமைகள்லாம் ஏற்படலாம், வாய்ப்புண்டு. பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், ஐயோ இவங்க நல்லா இருக்கிறாங்களே, இவங்க ஃபேமிலிலாம் நல்லா இருக்கே, நம்மளால் அப்படி இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பொறாமை ஏற்படலாம். அதனால் சின்ன சின்ன பிரச்சனை பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்களுடைய பலம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், நிச்சயமாக டெஃபினட்டாக பண்ணும்.
ம்
பெரிய விபத்து பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றும், நிச்சயமாக காப்பாற்றும்.
காப்பாத்தும். ஏன்னா சில பேர்லாம் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருந்தேன், இவனை கட்டின நேரம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்லாம் சொல்லுவாங்க. அதனால கேட்குறேன்.
அப்படி இல்லை. அப்போது அவரோட ஜாதகத்துலேயும் ஏழரை சனியா, அஷ்டம சனியா, இல்லை தசையா எதுவுமே நமக்கு தெரியாமல், இதுக்கு தான் அந்த காலத்துலேருந்தே பொருத்தம் பாரு பொருத்தம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கரெக்டு.
ஏன் பொருத்தம் பார்க்குறோன்னா ஒரு பேலன்ஸ் தான் தவிர பொருத்தம்ன்றது ஒன்றுமே கிடையாது. சிம்பிளான விஷயம் பேலன்ஸ், தராசு மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கா, இதில் கொஞ்சம் ஏற்றுப்பா, சரிசமமாகும். இது எப்படி அப்படின்னு இன்னொரு கேள்வியும் இதில் வந்ததுன்னா சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது ஒய்ஃபுக்கு வந்து ஏழரை சனியோ இல்லை அஷ்டம சனியோ நடக்குது. இப்போ வீட்டுக்காரருக்கு அது இல்லாமல் சூப்பரான ஒரு டைம் நடக்குதுன்னா இவரை வச்சு இவங்க வந்து வாழ்ந்துட்டு போயிடலாம் சிம்பிளாக.
ம்
அதாவது இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வீட்டுக்காரர் டைம் நல்லாயிருக்கு, நமக்கு ஏதாவது ஒரு மேனேஜ் பண்ணிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு மனசு ஆறுதல் போயிடும். இப்போ இவருக்கு டைம் சரியில்லாமல் இவன் இந்த அம்மாவுக்கு வந்து நல்லா இருந்தால், இப்போ வீட்டுக்காரருக்கு டைம் சரியில்லை, ரொம்ப தொந்தரவில் போய் மாட்டின்னு இருக்கார்.
கஷ்டம்,
இப்போ இந்த அம்மாவுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக சொல்லுவாங்க, எப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, அண்ணன் கிட்ட நான் நகை கேட்டிருக்கேன், தங்க கிட்ட நகை கேட்டிருக்கேன், அம்மா கிட்ட கேட்டிருக்கேன், கடனை கேட்டிருக்கேன், நம்ம வாங்கி ஏதாவது பண்ணிடலாம், உனக்கு கிடைக்கும் போது கொடுத்துரு. அப்போ என்ன ஆகுது, பேலன்ஸ். உனக்கு சரியில்லாத போது நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சரியில்லாத போது நீ பார்த்துக்கோ.
நீ பாத்துக்கோ.
இதுதான் பொருத்தமே தவிர பொருத்தத்தினால பெருசாக ஒன்றும் சாதிக்கிறதுலாம் கிடையாது. மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த லவ் மேரேஜில் வந்து ஒரு சிலது அப்படி அமையலாம், அமைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு சிலது வந்து ஜாதகம் போன பதிவில் கூட சொல்லியிருந்தேன், ஜோதிடம் வந்து பொய் கிடையாது. ஜோதிடருக்கு வந்து சரியாக நம்ம பார்க்கல அப்படின்னா ஒரு சில நேரம் அது நம்ம தலையெழுத்து மாட்டிக்க வேண்டிய மாட்டிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
தப்பான ஆள்கிட்ட போய் உட்காருவோம்.
நம்ம
இப்போ மாந்தி வந்து எந்த இடத்துல இருந்தா பிரச்சனை,
நான் சொன்னது தான், பதினோராவது இடம் இல்லாமல் வேறு எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான்.
என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?